சிவராத்திரி மற்றும் அமாவாசை தரிசனத்தின் போது மதுரை மாவட்டம் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயில் மலைவழி பாதையில் கோயில் நிர்வாகம் மருத்துவ வசதிகளை செய்யாததால் பக்தர்கள் இருவர் அடுத்தடுத்து பலியாகினர். இதற்கு இந்து அமைப்பினர் கடும் கண்டனம் தெரிவித்தனர்.
மதுரை மாவட்டம் சுந்தர மகாலிங்கம் மலைக்கு செல்லக்கூடிய ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பக்தனுடைய மனவேதனையை, சமீபத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய உயிரிழப்புகளை தடுக்க வேண்டிய, அவர்களை பாதுகாக்க வேண்டிய இந்து சமய அறநிலையத்துறை பாதுகாக்க தவறுகின்றது என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய குற்றச்சாட்டு, பக்தருடைய குற்றச்சாட்டு. அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம் போன்ற நாட்களுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கு வருகின்றார்கள். அந்த ஆலயத்தில் வழிபட்டால் தங்களுக்கு ஒரு மன நிறைவு கிடைக்கின்றது. ஆலயத்துக்கு செல்ல வேண்டும் என்று ஒரு விரதமாக இருந்து அங்கு செல்கின்றார்கள். அப்படி செல்லக்கூடிய அந்த பக்தர்களின் நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டியது இந்து சமய அறநிலையத்துறை. அந்த ஆலயம் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிலே அந்த மலை இருக்கின்றது, சிவனுடைய ஆலயம் இருக்கின்றது. அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து தர வேண்டியது, அந்த பக்தருடைய நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டியது இந்து சமய அறநிலையத்துறை. அங்கு சென்றால் நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்படுமே ஆனால் அங்கு மருத்துவ குழு இருக்கின்றது, அங்கு தேவையான வசதிகள் இருக்கின்றது, பாதுகாப்பு இருக்கின்றது, நம்பிக்கையோடு செல்லலாம். வீட்டில் இருந்து அனுப்பக்கூடியவர்களும் கூட அங்கு செல்ல, அந்த சதுரகிரி மலைக்கு செல்லக்கூடிய நம்ம குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் பத்திரமாக சென்று தரிசனம் செய்துவிட்டு திரும்பி வருவார்கள் என்ற நம்பிக்கை குடும்பத்தாருக்கு இருக்க வேண்டும், அங்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கு இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டியது அந்த சதுரகிரி மலையை கட்டுப்பாடு இந்து சமய அறநிலையத்துறை. அதை சரியாக செய்கின்றதா என்று சொன்னால் செய்யவில்லை என்பதுதான் இன்றைய தினம் இருக்கக்கூடிய அங்கு வந்து செல்லக்கூடிய ஆயிரக்கணக்கான பக்தருடைய மிகப்பெரிய மனவேதனையாக இருக்கின்றது. சமீபத்திலே 2-3 நபர்கள் இறந்து விட்டார்கள், பக்தர்கள் இறந்து விட்டார்கள் என்ற செய்தி பேர் அதிர்ச்சியாக இருக்கின்றது. ஏன் இறந்துட்டாங்க அப்படின்னா அங்க சரியான முதலுதவி இல்லை. அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு ஏற்படக்கூடிய மாரடைப்பை ஏற்பட்டால் உடனே தடுக்கக்கூடிய மருத்துவ வசதி சுகாதாரத்துறையுடைய ஏற்பாட்டிலே இல்லை. சுகாதாரத்துறை அணி ஏன் இந்த மாதிரி இல்லை, ஏன் உங்களுக்கு அந்த ஏற்பாடு செய்ய முடியல? சாதாரணமாகவே ஆட்களை கூடக்கூடிய இடத்துல சுகாதாரத்தை இருக்க வேண்டும் என்பது நடைமுறை, அரசாங்கத்தின் நடைமுறை. பக்தர்கள் சாதாரணமாக அதிகமாக எண்ணிக்கை கூடுறாங்க, இல்ல ஒரு திருவிழாக்கள் இந்த மாதிரி எங்க நடந்தாலும் இருக்கணும் சுகாதாரத்துறை. அப்படிப்பட்ட சுகாதாரத்தை கட்டுப்பாட்டக்கூடிய அந்த மருத்துவத்துறை சதுரகிரி மலைக்கு ஏன் வருவதில்லை? ஏன் பக்தர்களை வந்து பக்தர்களை பாதுகாக்க வேண்டிய கடமைகளை செய்யவில்லை என்று சொன்னால் அவர்கள் சொல்கின்றார்கள், இந்த ஆலயம் அறநிலைத்துறை சொந்தமாக அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கின்றது, அங்கு தேவையான எங்களுக்கு இடவசதி, அந்த மருத்துவ உபகரணங்கள் வைக்கக்கூடிய வசதிகள், நாங்கள் தங்குவதற்கான ஏற்பாடுகள், கழிப்பறைகள், தேவையான வசதிகளை, அடிப்படை வசதிகளை செய்து தருவதற்கு இந்து சமய அறநிலையத்துறை மறுக்கிறது, அது முன்வரவில்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏமாற்றுகிறது என்று சொல்கிறார்கள். அதானே அர்த்தம். அப்படி செய்யறாங்க. ஏமாற்றாம என்ன செய்வாங்க? அந்த துறை என்பது தமிழக அரசு கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. தமிழக அரசு, திமுக அரசாங்கம், விடியல் அரசாங்கம் என்று சொல்லக்கூடிய அரசாங்கம், திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய அரசாங்கம், செயல்படாத ஒரு ஸ்டாலின் அரசாங்கம், திறனற்ற அரசாங்கம். அந்த அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் கூடிய அறநிலைத்துறை எப்படி இயங்கும்? அந்த அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் பேச்சிலே வீச்சாக இருக்கின்றார் தவிர வேலையில வீச்சில்லை என்பதற்கு சதுரகிரி மலையை எடுத்துக்காட்டு. அங்க இருக்கக்கூடிய பக்தருடைய நிலையை நினைத்து பார்த்தால் இந்த அரசாங்கம் வந்து உடனே அங்கே ஏற்பாடு செய்திருக்க வேண்டாமா? செய்ய தவறுகின்றார்கள். குறிப்பாக ஆடி அமாவாசை, தை அமாவாசை காலகட்டத்திலே இன்னும் லட்சக்கணக்கான மக்கள் அங்கு வருகின்றார்கள். அந்த பக்தருடைய நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை பாதுகாக்க வேண்டிய அந்த துறைகள் பாதுகாக்க தவறிவிட்டது. ஆகவே திமுக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள அந்த மாவட்ட நிர்வாகம் இந்து சமய அறநிலைத்துறைக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வேண்டுகோள், உங்களால் அதை கவனிக்க முடியல, அந்த பக்தர்களை பாதுகாக்க முடியவில்லை, அந்த பக்தர் உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியவில்லை, அவர்களுக்கு தேவையான வசதிகளை ஏற்பாடுகளை செய்து தர முடியவில்லை என்று சொன்னால் ஆலயத்தை விட்டு நீங்க வெளியேறுங்கள். ஆலயத்தை காக்க முடியாத உங்களுக்கு எதுக்கு ஆலயம், எதுக்கு அரசாங்கம், எதுக்கு அறநிலைத்துறை? தேவையில்லை, வெளியேறு. வெளியேறிட்டு அங்க இருக்கக்கூடிய ஆன்மீக பெரியவர்கள்ட்ட ஒப்படைங்க, அந்த சதுரகிரி மலையை ஒப்படையுங்கள். ஆன்மீக பெரியவர்கள் பக்தர்கள் அடங்கிய பெரிய குழு ஒன்று அந்த ஆலயத்தை இயக்கட்டும், பாதுகாக்கட்டும். வரக்கூடிய பக்தர்களை தேவையான மருத்துவ வசதிகள், கழிப்பறை வசதிகள், தேவையான உணவு ஏற்பாடு, தேவையான அத்தனை வசதிகளும் செய்து கொடுத்து அந்த பக்தர்களுடைய நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய ஒரு குழுவாக ஆன்மீக அமைப்புகள் செயல்பட்டும். அதை விடுத்து உங்களால் செயல்பட முடியாத இந்த திமுக அரசாங்கம் உடனே அந்த ஆலயத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மிகப்பெரிய கோரிக்கை.